Jeeva cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திரைப்பட தயாரிப்பாளர் இயக்குனர் ஆதம் பாவா அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
kottukkaali திரைப்படம் வந்தது. அது குறித்து ஒவ்வொருத்தரும் தன்னுடைய கருத்தை சொன்னாங்க. உலகத்தரமான படம், எஸ்கே நல்லா தயாரிச்சிருக்கிறாரு, சூரி வேற லெவலுக்கு போயிட்டார் அப்படின்னு எல்லாரும் கட்டிப்பிடிக்கிறாங்க, பாராட்டினாங்க, மிஸ்கின் எல்லாருமே பாராட்டினாங்க. இயக்குனர் ameer மட்டும் என்ன சொன்னார்னா, இந்த படத்தை நீங்கள் வந்து இந்த வணிக படங்களுக்கு இணையாக விட்டுருக்கக்கூடாது, தேட்டரில் விட்டுருக்கக்கூடாது, அது ஒரு வன்முறை, இதை ஓடிடி பிளாட்ஃபார்மில் விட்டுருக்க வேண்டியதானே, இதை ஏன் இந்த இந்த போட்டியிலேயே இந்த படத்தை நீங்கள் விட்டுருக்கீங்க அப்படின்னு பேசினார். ஏன் அவர் அப்படி பேசினாருங்கிறது ஒரு விமர்சனம் ஆயிடுச்சு. ஏன் kottukkaali படத்தை அவர் இப்படி விமர்சிக்கணும்? ப சூரி மீது அவருக்கு கோபமா, அல்லது தயாரித்த எஸ்கே சிவகார்த்திகேயன் மீது கோபமா? ஒரு படத்தை வந்து ஏன் தேட்டரில் ரிலீஸ் பண்ணேன்னு ஒரு இவரே ஒரு இயக்குனர், தயாரிப்பாளர், ஒரு நடிகர், இவர் இப்படி பேசலாமா சக நடிகர் மீதுங்கிற ஒரு விமர்சனம் வந்திருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
அதான் இந்த இது இந்த படத்தில் சம்மந்தப்பட்டவங்களை பற்றி பேசலாம். அதுக்கு முன்னாடி வந்து இது யாரை கோவப்படுத்தியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாட்ட துரைமுருகனை கோவப்படுத்தி
ஆமாம், நாம் தமிழர் நிர்வாகி அவர்
அவர் தான் பொங்குறார். இப்போ இதில் சம்மந்தப்பட்டவங்க இருக்காங்களே, சம்மந்தப்பட்ட சூர்யா இருக்கட்டும், கார்த்தியா இருக்கட்டும், இந்த சூர்யா இருக்கட்டும், நம்ம சிவகார்த்திகேயனாக இருக்கட்டும், இவங்க யாருமே அதுக்கு கோவப்படலை, ரியாக்ட் பண்ணலை. அவங்கெல்லாம் அமீர்கிட்ட பேசிட்டு தான் இருக்காங்க, உறவு முறையில் தான் அவங்கெல்லாம் இருக்காங்க. அவர் என்ன வேதனை போடுறாரு அப்படின்னா, படம் ரிலீஸுக்கு முன்னாடியே சர்வதேச விருதுகளை வாங்கியிருக்கு அந்த படம். அந்த படத்துக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்குது. ஒரு படம் பார்க்கும்போது நமக்கு அது என்ன ஜேனர் படம்னு தெரியுது. ஒரு கிளைமாக்ஸ் இல்லாத ஒரு படத்தை நான் எதுக்கு குடும்பத்தோட போய் பார்க்கணும்? கிளைமாக்ஸை நீங்களே முடிவு பண்ணிக்கங்கன்னா, போஸ்டரை பார்த்து நானே ஒரு கதையை கிரியேட் பண்ணிக்கிறேன், இது இப்படி தான் இருக்கும்ட்டு நான் எதுக்கு இதை காசு கொடுத்து தேட்டரில் வந்து பார்க்கணும்? அப்போது ஃபெஸ்டிவல் cinema இப்போ பாருங்கள், ஈரான் படம் வந்து மஜித் மஜிதி படம் வந்து heaven of children of heaven, சர்வதேச புகழ்பெற்ற படம் அது.
சில்ட்ரனா
அந்த மொழியிலேயே நான்லாம் பல தடவை பார்த்துருக்கேன். அதை டேரக்டர் சாமி வந்து அக்கா குருவின்னு எடுக்கிறாரு, அருமையாக எடுத்திருந்தார். அதில் இங்கே கொஞ்சம் வர்த்தக சமரசங்கள்லாம் சேர்த்து அழகாக அந்த கண்டென்ட் கெடாமல் எடுத்திருந்தார். அந்த படத்தை யாருமே இங்கே பார்க்கலையே. அப்போ அவன் என்ன பண்ணுறான்னா, விருதுக்கான படம் தனி, நான் தேட்டரில் வந்து கொண்டாடுற படம் தனின்னு ரெண்டாக பிரிக்கிறான். பாடல்கள் இல்லாத படமே இப்போ தான் வருது. சமீபத்தில் தான் இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்லாம் வந்ததுக்கப்புறம் ஜனங்கள் நிறைய படங்கள் பார்க்கும்போது இன்னும் ரசனை ஒரு படி மேலே போயிருக்கு. இது வந்து அந்த இடத்துல இந்த படம் இல்லை. பல விருதுகள் வெளிநாட்டில் வாங்கிட்டு உள்ளூரில் வந்து அந்த அந்த படத்தை காலி பண்ணி ஜனங்க படம் பாட்டு வந்து தேட்டரில் போய் கேளுங்க. நீங்கள் நீங்கள் ameer சார் சொல்கிறத கேட்குறீங்களே, தேட்டரில் ஒரு ஆடியன்ஸ்
இல்லை, அப்போ மசாலா படங்கள் தான் மக்கள் விரும்புகிறாங்கன்னா அப்போ மசாலா படம் மட்டும் தான் தரணுமா?
இல்லை, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
அப்படி அவசியம் இல்லையே.
எல்லா படங்களுமே வரலாம். அதான் பார்க்குற ஒரு ஆடியன்ஸ் படம் பாட்டு வந்து டேரக்டர் வெட்டுவேங்கிறான்.
இது kottukkaali பார்த்துட்டான்,
kottukkaali படத்தை பாட்டு வந்து டேரக்டர் என்ற சிக்கனான வெட்டுவேங்கிறான். ஒரு பொம்மை ஒரு ஒரு லேடி படம் பாட்டு வெளியே வந்து சொல்கிறாங்க, இந்த டீம் என்ற சிக்கனா என்ன செருப்பால் அடிப்பேன்னு சொல்கிறாங்க. அவங்களாம் நீ கேட்கலையே, ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க விடுதலை பார்த்துருக்காங்க, கருடன் பார்த்துருக்காங்க.
அந்த சூரிய கற்பனை பண்ணுறது
அப்போ சூரிய இருக்காருன்னு ஒரு புது ஹீரோ ஒருத்தர் வந்திருக்காரு, கொண்டாடுறாங்க. அந்த சூரியை பார்க்குறதுக்கு நான் குடும்பமாக வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் டிக்கெட் எடுத்து படம் பார்க்க, அங்கே வேற ஒரு படம் ஓடிட்டு இருக்கு. அப்போது கலைஞர்கள் நீங்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா, ஒரு கமர்ஷியல் படம் எடுத்தவனுக்கு கொடுக்காத மரியாதையை ஒரு கலைப்படம் எடுத்தவனுக்கு தான் தருவாங்க. ameer அந்த இடத்த தான் சொல்கிறார், உயர்த்தி சொல்கிறாரு.
உயர்த்தி தான் சொன்னார்.
சர்வதேச விருதுகளை வாங்கிட்டு வந்த ஒரு படத்தை நீங்கள் ஓடிடியே தள்ளியிருந்தீங்கன்னு வைங்களேன், அவன் எதிர்பார்த்து வர்றது இருக்குல்ல.
சூரிய பொறுத்தவரை அவன் மதுரை முனியாண்டி விலாசன்னு உள்ளே வர்றான். மதுரை முனியாண்டி விலாசில் வந்தால் குடல் இருக்கா, தலைக்கறி இருக்கா, ஈரல் இருக்கா, இதை தான் கேட்பான். அங்கே வந்தோம் நீங்கள் சாம்பார் சாதமும் தயிர் சாதமும் போட்டிங்கன்னா அவன் என்னவாவான்? இதுதான்.
இல்லை, இது ஒரு உலகத்தரமான படம், அதை மக்கள் அவ்வளோ ரசிக்க மாட்டாங்கங்கிறீங்க. இந்தியன் டூ உலகநாயகன் நடித்த படம், இப்போ இன்ட்ரோவில் கதறிட்டு போகிறான், என்னையா படம் ஏதோ குதிரை மாதிரி வருமானு ஓட வைக்கிறாங்க.
ஆமாம்,
கமலஹாசன் வயசானாலும் கடைசியில் இப்படி கொடுமை. கமல் ரசிகர்களே ரொம்ப கதறின படம் அதுதான். கமர்ஷியலாக தோத்தது மட்டும் இல்லாமல் படம் வந்து உட்கார முடியாத அளவுக்கு இதாகி கடைசியில் படக்குழுவெல்லாம் கடைசியில் இந்தியன் த்ரீ ட்ரெய்லர் காமிக்கிறோம், நல்லாயிருக்கும் பார்க்க வாங்கலாம் போஸ்ட் அடிச்சு விட்டக்கூடிய நிலைக்கு போச்சு. இப்போ இதை இந்த மாதிரியான விஷயத்தை எப்படி சொல்கிறீங்க? ஒரு கமர்ஷியல் படத்தையே கதறும் போது ஒரு உலகத்தரமான சினிமாவில் ரெண்டு மூணு பேர் பிடிக்கலன்னா அதை நம்ம எப்படி விமர்சனம் எடுத்துக்கணும்?
இல்லை ரெண்டு பேரும் பேருக்கு பிடிக்கலைன்னு சொல்ல வரல. அந்த ச அந்த சர்வதேச படங்கள் பார்த்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச படத்தோட கண்ணியத்தை குறைச்சிருக்க வேணாம்னு சொல்கிறாரு. அந்த கலைஞர்கள் மேலே இருக்க அக்கறையில் தான் சொல்கிறாரு. சூரி மேலே இருக்காங்க. அடுத்து சூரி படம் ஒன்று வந்து வச்சு
இல்லை, இதை ஒரு தனிப்பட்ட முறையில் சொல்லியிருக்கலாமே, எஸ்கேடியோ சூரியட்டியோ, இது பொது மேடையில்.
ameer சார் ameer சாரை பற்றி உங்களுக்கு தெரியும்ல, அவர் மனசில் போகிறத வெளிப்படையாக எங்கே இருந்தாலும் சொல்லக்கூடியவர். இன்னொன்று என்னென்னா, cinema தெரிஞ்சவர் அவர். அவர் தெரியாத சினிமாவா இல்லை அவர் வாங்காத சர்வதேச விருதா? அவர் என்ன கண்ணோட்டத்தில் சொல்கிறாருன்னா, அந்த படத்துடைய தரத்தை நீங்கள் வந்து சோதிக்கிற மாதிரி ஆயிடுச்சு ஒரு விஷயம். அதுக்கு இன்னொரு ஓமையும் சொல்கிறாரு. கோட்டு படம் வரும்போது இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அது எவ்வளோ பெரிய வன்முறையாக இருந்திருக்கும். கோட்டு வரும்போது ஒரு வாழையை ரிலீஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அது என்ன மாதிரியான ஒரு வன்முறையாக இருந்திருக்கும். நல்ல படம் இப்போ நல்லா போயிட்டு இருக்குல்ல, எல்லாரும் பார்த்துட்டு இருக்கோம்ல. கோட்டும் வாழையும் வரும்போது நம்ம கோட்டு தான் முதல்ல பார்ப்போம்.
ம்
வாழையை ரெண்டாவது பார்ப்போமா, பத்து நாளில் அவன் தூக்கிடுவான், அப்புறம் ஓடிடிக்கு வந்துடும். அதை மனசில் வச்சுக்கிட்டு தான் அவர் சொன்னார். இதை வந்து சாட்டை துரைமுருகன் வந்து அவர் எத்தனை படம் எடுத்தார்? அவர் அவர் டைரக்டரா, கதாசிரியரா, நடிகரா, அவர் யார்?
இல்லை, ஒரு படத்தை விமர்சனம் செய்யறதுக்கு ஒருத்தர் படத்தை எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. அவன் ரசிகர், எம்ஜிஆர் ரசிகர்கள் எல்லாருமே நாடோடி மன்னன் எடுத்துக்கிட்டு இருந்தாங்களா?
அது விமர்சனம்.
ரஜி ரஜினி ரசிகர்கள் எல்லாரும் பாட்ஷாவை பத்து பாட்ஷா மாதிரி பத்து படத்தை கொடுத்தவங்களா என்ன?
ஆமாம், அதை விமர்சனம் செய்யலாம், அது விமர்சனம் செய்யலாம்.
எனக்கு ரசிக்க உரிமை இருக்குல்ல ரஜினியை. ஆ
அதுக்கு ஒரு யார் சொல்கிறாங்கிறது ஒரு மீட்டர் இருக்குது. இன்னொன்று பாருங்க, இப்போது வாழை படம் பார்த்துட்டு எத்தனை பேர் பாராட்டினாங்கன்னு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
ம்
இயக்குனர் பாலா அண்ணன் வந்து படம் பாட்டு வந்து அப்படியே கட்டி பிடிச்சி உணர்ச்சி வசப்பட்டு எதுவுமே பேசாமல் உட்காந்துருந்தார். அவரையும் kottukkaali படம் பாட்டு சும்மா போயிடறாரு, அப்படியே போய் லெட்டர் அனுப்புறாரு.
ம்
இங்கே ஒரு ரியாக்ஷன் பண்ணுறாரு படம் பார்த்துட்டு. அந்த படம் பார்த்துட்டு போய் ஒரு கடிதம் கொடுக்குறாரு. இப்போ வாழை படத்தை எத்தனை திரைப்படங்கள் பாராட்டி தள்ளுறாங்க. kottukkaali ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஏன் வந்து யாரும் அதை பாராட்டலை? இதில் தெரிஞ்சிடும் அது.
மிஸ்கின் ஏதோ பாராட்டினார், அந்த யூரின் போகிற சீன்லாம் நான் எட்டி பார்த்தேன்னு ஏதோ சொன்னார்.
அது சில பேர் இருக்காங்க மேடையை கைப்பற்றுறதுக்கு கண்டென்ட் வேணும்ல. உங்களை மாதிரி சேனல் நடத்துகிற ஆளுகளுக்கு கண்டென்ட் வேணும். ஏன்னா ஏதாவது பேசணும்ல. மதுரையில் லயன் துறைன்னு ஒருத்தர் இருப்பார், இப்போ இருக்காரான்னு தெரியல.
ம்
நாங்கள் சிறு வயசில் இருக்கும்போது சாயங்காலம் ஏழு மணிக்கு மீட்டிங்னு வச்சுக்கோங்களேன், நாலு மணிக்கெல்லாம் அவர் பிள்ளைமுகத்து காரில் வந்துடுவார். ஒரு ரோஜா பொண்ணு வச்சுருப்பார், ஒரு கதர் குல்லா போட்டு கதரன் கதரில் அவர் மொதல் ஆளை உட்கார வச்சுருப்பாங்க. இது மாதிரி இன்றைக்கி ஒரு பத்து பேர் இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டா அவங்க கான்ட்ரவர்சியில் ஏதாவது பேசுவாங்க, அந்த படத்துக்கு அது யூஸ் ஆகும்ட்டு அது மாதிரி பேசுகிறாங்க.
ம்
அவரே சொல்கிறாருல, நான் வந்து அதாவது கண்டென்ட் கிடைக்கும், நான் ஏதாவது பேசிடுவேன். அவருக்கே தெரிஞ்சு தான் பேசுகிறாரு. உலகத்திலே போரானது ஆடியோ லான்ச் தான், இதெல்லாம் சொல்லி தான் பேசுகிறாங்க.
ம்
சினிமாவில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி படம் பார்க்குற எல்லாருக்குமே விமர்சனம் பண்ணுற உரிமை இருக்குது.
அப்போ விமர்சனம் பண்ணுறீங்க. இப்போ சாட்டை துரைமுருகன் விஷயத்தில் வருவோமே, சரி ஓகே, kottukkaali படத்தை வந்து ameer சார் இப்படி பேசிட்டாரு. நீங்கள் ஏங்க ameer சார் யோகி படத்தை பற்றி பேசுகிறீங்க? அதுலேயும் உயிர் தமிழுக்கு படத்தை பற்றி பேசுகிறீங்க? ஒரு பர்சனல் வஞ்சன்ஸ் இருந்தால் தான் வன்மம் இருக்குது.
தனிப்பட்ட வன்மம் இருக்கு. சரி, புரியல. நாம் தமிழர் இப்போ இயக்குனர் ameer அவர்களுடைய மகள் திருமணத்துக்கு நான் வந்திருந்தேன்.
ம்
முன் வரிசையில் அவர் கூப்பிட்டு நாம் தமிழர் seeman சாட்டை துரைமுருகன் உட்கார வச்சு ரெண்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்புறம் அவங்க ஊடக திறப்பு விழாவுக்கு அமீரை தான் கூப்பிடுறாங்க. அப்புறம் ஏன் நாம் தமிழருக்கு ஏன் எப்போ பார்த்தாலும் ameer மீது ஒரு வன்மம் இருக்குது, கோவப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க?
இல்லை, அதுதான் ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய போயிட்டே இருக்குது. அது டீப்பாக அவ்வளோ அவ்வளோ ஆழமாக போகிறோம். அது ஏன் என்ன நான் எதனால இந்த பிரச்சனை வருது?
இல்லைங்க, seeman அவர்களும் ameer, நான் வந்து ameer அவர்களை பேட்டி எடுக்கிறேன். நீங்கள் ஒரு திராவிட உணர்வாளராக இருக்கீங்க, அவர் திராவிட எதிர்ப்பாளராக இருக்கிறாரு. என்ன உங்களுக்குள்ள என்ன மாதிரியான உறவுன்னு கேட்டப்ப, என் பொண்ணு கல்யாணத்தோட டிபியை அவர் வைக்கிறாரு, நான் அவரை என் அண்ணனாக பார்க்குறேன், என் பிள்ளைய அவர் என் மகளாக பார்க்குறாரு, அந்த மாதிரி உணர்வு. ஆனால் கொள்கை ரீதியாக சீமானை என்னால் ஏற்றுக்க முடியாதுன்னு அவர் என் பேட்டியில் என் பேட்டியில் சொன்னது, வேற யார் பேட்டியிலும் சொல்லல. ஆனால் இந்த அளவுக்கு அண்ணன் தம்பின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் நாம் தமிழர் வந்து அமீரை தொடர்ச்சியாக விமர்சனம் பண்ணுவது ஏன்? என்ன பிரச்சனை நடக்குது?
அது என்னன்னா அவர் திமுக
நாம் தமிழருக்கு பிடிக்கலையா இவர் அமீரை?
அதான் சொல்கிறேன்ல, இப்போது இவர் பேசுகிறாரு. இப்போ இன்னைக்கு காலையில் நேற்று இந்த வீடியோ வந்ததுக்கப்புறம் கூட நான் கூட சீமானனுக்கு அந்த தகவல் நான் அனுப்பிச்சேன். அவர் தம்பி அது என்னன்னு தெரியலப்பா, நான் விசாரிக்கிறேன்.
ம்
ஏதோ kottukkaali ஆடியோ பங்கஸில் தம்பி ஏதோ பேசியிருப்பான் போல், ஆனால் அது என்னன்னு விசாரிக்க கண்டிக்கிறேன்றார். ஏற்கனவே இந்த மாதிரி சாட்டை துரைமுருகன் பல தடவை வந்து பல பேரை பற்றி பேசி அண்ணன் கூப்பிட்டு கண்டித்த வரலாறு உண்டு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் யூடியூப்பில் பேசுகிறது தனி, நாம் தமிழர் கட்சிக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. அப்போ என்னைய மாதிரி ஒரு ஆள், நான் ஒரு நேர்காணல் நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டேன்னு பகிரங்கமாக சொல்கிறேன். நான் அண்ணனோட உறவில் இருக்கேன், என்னோட படத்தோட பிரிவுக்கு ஒரு வர்றாரு, என் வீட்டு கல்யாணத்துக்கு ஒரு வர்றாரு, நல்லது கெட்டதில் இருக்கார். ஆனால் அந்த கட்சியில் இருக்க ஒருத்தர் என்னை தாக்கி பேசுகிறாரு. இது ரெண்டுமே முரணாக இருக்கா? ஏற்கனவே சாட்டை துரைமுருகன் வந்து இது மாதிரியான அந்த ஜாபர் சாதிக்கு மேட்டரில் சில வீடியோ போடவும் ameer வந்து இது தவறாக இருக்குன்னு அண்ணன்ட்ட சொல்கிறார், நான் கண்டிக்கிறேன்றார். அதுக்கப்புறம் அவர் சரியாகிறார். அவர் யூடியூப் சேனல் திறக்கும்போது இவர் போக மாட்டேங்கிறார். நான் தான் ஃபோன் பண்ணி போங்கன்றேன். அதான் கூப்பிட்றாரு இல்லைங்க, தெரியாமல் பேசிட்டேங்கிறாரு. தெரியாமல் பேசிட்டேங்கிற விட்டு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னா, அவருடைய அந்த யூடியூப் சேனல் திறப்பு விழாவுக்கு ameer வர்றாரு, நானும் போயிருக்கேன், அண்ணன் சீமானும் வந்திருக்கிறாரு. அதன் தொடர்ச்சியாக கல்யாணத்துக்கு வந்தார். இன்றைக்கி இதை பேசுறதுக்கான காரணம் என்ன? நான் நினச்சிட்டது என்னென்னா, சிவகார்த்திகேயன் சீமானனோட நெருக்கமாக இருக்கார். சமீபத்தில் வீட்டுக்கு வந்து சந்திச்சுட்டு போனார். அண்ணன் ஃபோன் பண்ணி திட்டுவார்னு கூட ஒரு ஃபங்க்ஷனில் சிவகார்த்திகேயன் சொல்கிறார். சூரிய அவரோட நல்ல அன்பாக இருக்கார். இவங்க படத்தை ameer வந்து இப்படி ஒரு விமர்சனம் பண்ணிட்டாரு, இதை பார்த்துட்டு பத்து பேர் படத்துக்கு வராமல் போயிடுவான், நமக்கு சி நமக்கு வந்து சூரியும் சிவகார்த்திகேயன் இருந்தால் போதும், ameer தேவையில்லை அப்படின்னு அவங்க கட்சி நினைக்குதான்னு எனக்கு தெரியல.
ம்
இது அண்ணன் வந்து சொல்லணும். சொன்னால் தான்
ameer வேணான்னு நாம் தமிழர்கள் நினைக்கிறாங்க. அப்படி ஒரு உணர்வு
நினைக்கிறாங்க நினைக்கிறாங்க காரணம்னா கடந்த காலங்களில் திமுக ஓட்டு போட்டேன்னு அவர் சொல்கிறாரு. அதை ameer வச்சுக்கிட்டு தான் seeman னு சொல்கிறாரு. அவன் டிஎம்கே ஓட்டு போட்டேன்னு என்கிட்டே சொல்கிறான். ஓட்டு எனக்கு போடல, அவன் வந்து டிஎம்கேக்கு தான் போட்டான்னு அவரே சொல்கிறாரு. இதை வந்து அவங்க ரசிக்கலை. நட்பையும் அரசியலையும் தனித்தனியாக அதை பகுத்து பார்க்கறது அவங்களுக்கு தெரியலை.
அதை பகுத்து பார்க்க மாட்டேங்கிறாங்க. உள்ளுக்குள்ள ஒரு கோபம் இருக்குது நாம் தமிழர்களுக்கு ameer மீது.
இல்லை இருக்குது, அந்த கோபத்தோட வெளிப்பாடு தானே இது. நீங்கள் kottukkaali படம்னா kottukkaali படத்தை மட்டும் பேசணும்ல, எதுக்கு உயிர் தமிழுக்கு படத்தை நீங்கள் பேசுறீங்க? மூணு தயாரிப்பாளர் இந்த படத்தை எடுத்தாங்கன்றாரு. நான் ஒரே ஆள் தான் தயாரிப்பாளர் இந்த படத்துக்கு. அந்த படத்தை போய் நீங்கள் ஏன் டேமேஜ் பண்ணுறீங்க? யோகி படத்தை எதுக்கு நீங்கள் விமர்சிக்கிறீங்க?
உயிர் தமிழ் படத்துக்கு seeman உம் ப்ரமோட் ப்ரமோட் பண்ணாரு.
வந்தார் இதே சாட்டை துறை இதே சாட்டை துரைமுருகனும் அந்த படத்தை பார்த்துட்டு பாராட்டினார்.
ஆ, இது என்ன ஒன்றுமே புரிய மாட்டேங்குதே.
திடீர்னு இந்த இடையில என்ன நடந்துச்சு?
அதான் எனக்கு தெரியல.
இடையில என்ன, ஏன் ameer ஐ பார்த்து எல்லாரும் பயப்படுறீங்க? நான் கேட்குறேன். நான் ஒருத்தரை எவ்வளோதான்ப்பா அடிப்பீங்க? இப்போ தான் ஜாபர் சாதிக்கு மேட்டரில் அந்த அடி அடித்து இறைவன் கருணையில் மறுபடியும் மீண்டு வந்திருக்கிறாரு. திருப்பி திருப்பி அவரை கார்னர் பண்ணி அடிக்கிறதுக்கு என்ன காரணம், என்ன அழுத்தம்? ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு ameer ஐ பார்த்து பயம்? நான் பகிரங்கமாகவே கேட்குறேன்.
ம்
இதை வந்து அண்ணன் சொல்லணும், அவர் சொல்லணும். அவரை பற்றி நமக்கு எந்த கருத்து வேறுபாடும் இல்லை. அவர் வேறையா இருக்கார், இவங்க வேறையா இருக்காங்க. சாட்டை துரைமுருகனால் அந்த கட்சியை விட்டு வெளியே போனவங்க நிறைய பேர். நான் சொல்கிறது ஒரு அடிமட்ட தொண்டர்களை சொல்லலை, கேடர்ஸ். அவருக்கு அடுத்த லெவலில் தளபதியாக இருந்தாங்க பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் வெளியே போனதுக்கு காரணம் ஆ
இல்லை, அது கூட அவங்க உட்கட்சி விவகாரம். நான் கேட்பது நாம் தமிழர் த தலைமை இதை ரசிக்குதா? டேய், நான் ameer ஐ கட்டி பிடிச்சிக்கிறேன்ப்பா, நீங்கள் எதுவும் விமர்சிக்கிற மாதிரி விமர்சனம் பண்ணிங்கன்னு சொல்லி, ஏன்னா அவர் தலைமையை மீறி இப்படி செய்ய முடியுமான்னு கேட்குறேன் நான்.
அதான் அண்ணன் தான் தெளிவுபடுத்தணும். அதான் சொல்கிறேன்ல, seeman ன்ட்ட இந்த தொடர்பாக நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா சம்மந்தப்பட்ட அந்த படத்துடைய தயாரிப்பாளர் சிவகார்த்திகேயன் ameerகிட்ட வருத்தப்படலை, சூரி வருத்தப்படலை, அந்த இயக்குனர் வருத்தப்படலை.
ம்
இந்த இயக்குனர் சொல்கிறார், சார் நீங்கள் எதை நினச்சி பேசியிருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது சார். ஒரு சர்வதேச விருது வாங்கின படத்தை ஓடிடியில் கொண்டு போய் இறக்கிருந்தா அந்த மரியாதையோட போயிருக்கும். கூழாங்கல் படத்தை யாராவது விமர்சிக்கிறோமா?
அதான் அதான்
தேட்டரில் வந்து அதை பார்த்தோமா? அது ஓடிடியில் தான் வந்தது, பாராட்ட தானே செய்கிறோம். அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. நீ ஏன்பா கொதிக்கிற?
கண்டிப்பாக இதற்கான
சமீப காலமாக நாம் தமிழர் கட்சியில் நடக்கிற சர்ச்சைகள் பூராத்துக்குமே காரணம் சாட்டை துரைமுருகன் தான். இப்போ நடக்கிற அந்த எஸ்பி மேட்டர் நடந்துட்டு இருக்கு பாருங்க, இது வரைக்கும். அப்போ இவ்வளவு சுதந்திரம் உங்களுக்கு அந்த கட்சியில் கொடுத்துருக்காங்க, அதை நீங்கள் தவறாக பயன்படுத்திங்கன்னு சொல்கிறேன். சாட்டை துரைமுருகனால் நாம் தமிழர் கட்சிக்கு பின்னடைவு ஏற்படுதுங்கிறது இந்த நேரத்தில் இந்த நேர்காணல் மூலமாக நான் சொல்லிக்கிறேன். நான்
கண்டிப்பாக நாம் தமிழர் வெர்சஸ் ameer என்ன நடக்குது, என்ன பிரச்சனை காரணம்? கட்டி பிடிச்சிக்கிறாங்க, கை குலுக்கிக்கிறாங்க, உயிரே உறவே அண்ணன் தம்பி தோழமை ரத்தம் எல்லாம் சொல்லிக்கிறாங்க. ஆனால் ஒருத்தர் ஒருத்தரை விமர்சிக்கிற அந்த தன்மைங்கிறது ஏற்புடையதா? என்ன நடக்குது? தலைமைக்கு தெரிஞ்சு நடக்குதா, தெரியாமல் நடக்குதாங்கிறத நீங்கள் சினிமா அரசியல் ரெண்டுலேயும் இவர்களோடு தொடர்பில் இருப்பவர் என்கின்ற அடிப்படையில், ரெண்டு பேரிடமும் நல்ல பழக்கமாக உறவாக இருக்கிறார் என்ற அடிப்படையில் இந்த விஷயம் குறித்து பல்வேறு விளக்கங்களை நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சுருக்கீங்க. நன்றி.
நன்றி.